செல்போனுக்கு நோ சொல்லுவோம்.
செல்போனுக்கு நோ சொல்லுவோம்.
வேகமாக சொல்லுங்க. செல்போனுக்கு நோ சொல்லுவோம்.
செல்போனுக்கு நோ சொல்லுவோம்.
செல்போனுக்கு நோ சொல்லுவோம்.
செல்போனுக்கு நோ சொல்லுவோம்.
செல்போன் எடுக்காமல் இருப்பீங்களா? நீங்கள் இப்போ செல்போன் எடுத்தீங்கன்னா பத்தாவது படிக்கிறதுக்குள்ளே கண்ணாடி போடணும். அப்பா கண்ணாடி போடாமல் இருப்பார், தாத்தா கண்ணாடி போடாமல் இருப்பார். ஆனால் நீங்கள் செல்போனை நோண்டுறவங்க கண்ணாடி போடுற மாதிரி ஆகிடும். அதனால் செல்போனு வேணாம். செல்போனு படிக்கிறதுக்கு மட்டும் செல்போன் யூஸ் பண்ணுவோம். படிக்கிறதுக்கு மட்டும் போய் நல்லா படிப்பீங்களா?
செல்போன்
நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க சொல்லுங்கள் டக்குன்னு. டாக்டரு. நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க? ஆ, Collector.
collector.
ஆ, நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க?
Doctor sir.
Doctor. நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க? ஐபிஎஸ் போலீஸா? நீங்களும் ஐபிஎஸ் போலீஸா? Very good. நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க?
Collector.
Collector. நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க? நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க?
Police.
Police. Very good. நீங்கள் Police.
Police.
Very good. ஆ, சரி சரி, நல்லா போய் படிங்க.